வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய குருவானவர் உங்களுடைய மனத்திலே பயத்தை இது வரைக்கும் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஸோ பயத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னும் போது அதனுடைய தொடராக செவ்வாய் வக்கரமாக இருந்து அவர் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருந்த ஒரு சீனரியோ இருந்தது. எதுவுமே தீர்மானம் இல்லாமல் பன்னெண்டாம் அதிபதி அங்கே ரெண்டாம் இடத்துல அமர்வது அப்படிங்கிறது அவ்வளோ நல்லதில்லை அப்படிங்கிற காரணத்தினாலே உடம்பிலே சிக்னஸ் ஜாஸ்தி இருந்தது, ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிற விஷயம் நிறைய இருந்தது. இந்த வாரத்திலே தொடர்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் வேறு இருக்கிறதுனால மனதிலே சில கலக்கங்களும் உண்ட ஒரு நல்ல வாரம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட போது குழப்பத்தில் ஏற்கனவே அதிகமாக குழப்பம் இருக்கா அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ரிலீவ் கொடுக்குற மாதிரி சந்திரனுடைய மூமெண்ட்டை பார்க்கும்போது சந்திரன் உங்களுடைய ஒன்பதாம் இடத்திலே பயணம் செய்யும் காரியங்கள்லாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி அவருடைய இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறமா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பணம் வரத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் ரிலீஃப் ஆக ஆரம்பிச்சிருவீங்க, அதுலேயே உங்களுக்கு ப்ளஸ் கிடைக்கும். அதே மாதிரி சூரியன் இப்போ மூவ் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லது ஒரு காலகட்டத்தை நீங்கள் ஒர்க்கில் வந்து புதுசாக ஒரு பொறுப்புகளெல்லாம் எடுத்துக்கணும்னு யோசிச்சிங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் அமாவாசைக்கு அப்புறம் எடுத்துக்கிடுங்க. அழகாக உங்களுடைய லைஃப்பில் நிறைய ப்ளஸ்ஸஸ் நீங்கள் போட்டுகிட்டே போகலாம். அதே மாதிரி உழைத்தா ஊதியம் கொடுக்கக்கூடிய அத்தனை பலன்களை கொடுக்க சனீஸ்வரன் பகவான் ரெடியாக இருக்கிறாரு. அதனால் சனி பகவானுடைய கூ கூட்ட துறையில் பணம் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பணம் வந்ததுனாலே தெம்பு வந்துடும். ஆனால் கொஞ்சம் வரவுக்கேற்ற செலவு இருக்குமானா ஆமாம், செலவும் கரெக்டாக ஈக்குவலாக தான் இருக்குது. அந்த ஈக்குவலேஷன் இருக்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனானவர் பதினொன்றாவது இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதனால் அவர் காசும் கொடுப்பார். அதனால் பைசா அப்படின்னு பார்த்தோம்னா பொருளாதார வசதி எல்லாத்தையும் நல்லபடியாக மாற்றி கொடுப்பதற்கு உங்களுக்கு புதனும் ஹெல்ப் பண்ணுவார். புதன்னா ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கணும் மைண்டில், புதன்னா கிரகம்னு வச்சுக்காம ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கிடைக்கும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஒன் பை ஒன்று அடுத்தடுத்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் செய்கிற காரியங்களெல்லாம் நிறைய யோசித்து யோசிச்சு செய்யும்போது உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி பெனிஃபிட் நிறைய ஜாஸ்தியாயிரும். உங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் பெருசாக செய்யணும்னு தான் ஆசை இருக்கும் இப்போது. ஆனால் அவசியம் அந்த பெரிய விஷயங்களெல்லாம் நல்லா திங்க் பண்ணி அழகாக சார்ட் அவுட் பண்ணி பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஸ்டோரி உங்ககிட்ட இருக்குதுங்க. அதுலேயும் பர்டிகுலராக பார்க்கும்போது இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக அமைகிறதுனால இந்த நாளுக்கு அப்புறமா நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை லைன் அப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு முன் வாரத்தின் முற்பகுதியிலே கொஞ்சம் டிலே பண்ணி செய்யக்கூடிய காரியங்களை வச்சுக்கோங்க. இந்த சந்திராஷ்டமெல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுடைய மைண்ட் செட் கிளியர் ஆகிடும், பார்த்து கிளியராக இருக்குங்கனால சக்ஸஸ் உங்கள்கிட்ட வந்துடும். அதனால் இந்த வாரம் அவசியம் பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. நீ அவசியம் பிள்ளையாரை பார்த்துட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின பிறகு மற்ற வேலையெல்லாம் செய்கிறதுன்னு ஒரு லைனை பண்ணிட்டீங்கன்னா இந்த வாரம் சுபிட்சமாக இருக்குன்றதுல சந்தேகமில்லை. வாழ்க வளத்துடன்.